ஆலங்குடி அருகே முன்னாள் அமைச்சரும் பிரபல சினிமா தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பனின் சொந்த கிராமத்தில் அவரது வீட்டின் அருகே நினைவு மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டிய தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வல்லத்திராக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பன் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னர் இயற்கை எய்தினார். அவரது இறுதி சடங்குகள் சென்னையிலேயே நடைபெற்ற நிலையில் அவரது அஸ்தி இன்று அவரது சொந்த கிராமமான வல்லத்திரா கோட்டையில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த அஸ்தியை பூமிக்குள் வைத்து அதன் மீது மணிமண்டபம் கட்டுவதற்கான பூமி பூஜை வல்லத்திரா கோட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் அவரது குடும்பத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சரும் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினருமான சிவ we Meyyanathan, Thiruvarankkulam மற்றும் அறந்தாங்கி ஒன்றிய சேர்மன்கள் உள்ளிட்ட திமுகவினருடன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து ஆர் எம் வீரப்பனின் மகன்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறி புறப்பட்டுச் சென்றனர். இதனையடுத்து முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர், தெற்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து உள்ளிட்டோர் அதிமுகவினருடன் வந்து மணிமண்டபத்தின் பூமி பூஜையில் பங்கேற்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி புறப்பட்டு சென்றனர். கட்சி பாகுபாடின்றி திமுக மற்றும் அதிமுகவினர் ஆர் எம் வீரப்பனின் மணிமண்டப நிகழ்ச்சியில் பங்கேற்றது அப்பகுதி மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
சுற்றி சுற்றி போட்டுருங்க, சுற்றி போட்டுருங்க.
சார் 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 ஒரே ஒரு நிமிஷம் சார்.
சரி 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 சரி.
சார்.
அப்புறம் இங்கே வந்து எல்லாம் பார்க்கணும்னாருங்க. இந்த வெள்ளத்திரா கோட்டை, புதுக்கோட்டையில் வீடு, இதெல்லாம் பார்க்கணுன்னு பெரிய பெரிய தகராறுங்க. சரின்ட்டு.
வாங்க வாங்க, வாங்க வாங்க, வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
போங்க.
எல்லாரும் வாங்க, வாங்க. சிவா இங்கிட்டு இல்லைங்க, எல்லாரும் இங்கிட்டு வாங்க, பக்கத்தில் இங்கிட்டு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா இடம் சரியா இருக்கும். இங்கிட்டு வாங்க, வண்டியில்.
ஹலோ, சொல்லுங்க. நேற்று ஃபோன் அடிச்சு நீங்கள் எடுக்கல. வந்திருக்கா பாருங்க.
வாண்ணே வாண்ணே.
தலை தலை. ம்.
ராஜாமங்கலம் இது சிரமம் பெரிய லோகம் பிஆர்எஸ் அண்ணா. அந்த குடும்பத்துக்கு வந்து காலைல அப்பாட்டையும் சொன்னேன்.
அப்படியே திரும்பிக்கங்கம்மா.